Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் கோதுமை வச்சு ரொம்ப சூப்பரான டேஸ்டான புசு புசுன்னு ஒரு ஆப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களாம் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ அது செய்யறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் முக்கால் கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெல்லம் கரையிற அளவுக்கு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்குது. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வெள்ளை கரைசலை சேர்த்துக்கலாம். வடிகட்டிட்டு சேர்த்துக்குங்க. அதுவும் சூடாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு விக்ஸ் வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ மீதமுள்ள தண்ணியும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதில் டேஸ்ட்டுக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கடைசியாக பிஞ்சாப் அளவுக்கு ஆப்பச்சோடா சேர்த்துக்கலாம். ஆப்பச்சோடா பார்த்திங்கன்னா முதல்ல சேர்க்காதீங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு கடைசியாக சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை அப்படியே வச்சிடலாம் ஒரு பத்து நிமிஷத்துக்கு. இப்போ பேனில் எண்ணெய் சூடு பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கேன் மாவை சேர்த்துக்கலாம். அடுப்பு தீயை பார்த்திங்கன்னா நல்லா குறைச்சி வச்சுட்டு நல்லா மாவெல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள் எப்படி நல்லா உப்பி வருது பாருங்கள். இப்போ இதை அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். கரண்டி விட்டு திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா கலர் நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரணும். பாருங்கள், இப்போ ஒரு சைடு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிட்டு வந்தது. ரெண்டு சைடும் நல்லா கலர் கலர் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம அப்படியே பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மீதமுள்ள மாவையும் நம்ம சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான டேஸ்டான ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக பஞ்சு போல் இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.